நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செகண்டுக்கு செகண்டுக்கு அப்படியே சும்மா பிளானை சேஞ்ச் பண்ணிட்டே இருக்காங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட வேகம் அந்த அளவுக்கு ஸ்பீடா இருக்கு. ராஜேஸ்வரி ரஞ்சிதம் ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. என்னடா இது இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் மேல எஃபெக்ட் போட்டு நம்மள அடி மேல அடி அடிக்கிறாளே, இதுல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல ஒரு பக்கம் தாங்கிட்ட இருந்த இருபத்தஞ்சு லட்சத்தையும் போச்சு, மறுபக்கம் இன்னும் டொனேஷன் நான் வேற இது பண்ணியிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் வேற ரொம்பவே ப்ராப்ளம் பண்ணி விட்டாங்க. இப்போ நான் மீடியாவை முன்னாடி அந்த செயலை செய்ய முட்டா அடுத்த செகண்டே என் கம்பெனி ரொம்பவே நஷ்டத்துக்கு தள்ளப்படும். ஏன்னா என்கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாமே ஒரு பக்கம் சென்டிமெண்ட் பார்க்குறவங்க. இந்த மாதிரி நான் பண்றேன்ற போது இன்னும் கொஞ்சம் க்ரோத் ஆகும் என் கம்பெனி இம்ப்ரூவ். ஆனால் இருந்தாலும் அது கரெக்டாக நான் என்கிட்ட நஷ்டம் கண்டிப்பாக ஆகும். இப்போ ஏன் இந்த மாதிரி இந்த மல்லி இந்த மாதிரி பண்ணா எனக்கு ஒன்றும் புரியல, இதை வச்சு ஏதோ எனக்கு ஒரு சதி திட்டம் தீட்டி இருக்கா, இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம ஸ்மூத்தா அவளிலே போயிட்டு அவளை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பிளான் பண்ணிருக்காங்க. ஆனா ராஜேஸ்வரி இந்த மாதிரி பிளான் பண்ணுவான் தான் நம்ம மல்லி இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஐடியா கொடுத்ததே நம்ம விஜய் தாங்க. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனி இருக்காங்களே, அவங்க இந்த மாதிரி கம்பெனி அதிகமாக அந்த டொனேஷன் இந்த டொனேஷன் சொல்லிட்டு இந்த மாதிரி ஷேரிங்ல இருக்கிற அமௌண்ட்டை வந்து டொனேட் பண்ற போது அவங்க வந்து ஒரு பயம் விழுந்துடும் அவங்களுக்கு. ஐயோ இந்த கம்பெனி ரொம்பவே இன்வால்வ் ஆகுது எல்லா விஷயத்துலையும், நம்ம அமௌண்ட்டை தான் எடுத்து செலவு பண்ணிருக்காங்க ஷேரிங் அமௌண்ட்டை, அதுக்கப்புறம் நம்மளோட நிலைமை என்ன ஆகும், இவங்க கம்பெனி திவால் ஆயிட்டா, அதனால இந்த கம்பெனி வந்து நம்ம விலகிறதே பெட்டர்னு சொல்லிட்டு எல்லாரும் விலகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஐடியா கொடுத்து வச்சிருக்காரு. சூப்பர்ப்பா சூப்பர், எப்படியோ ஒன்று நல்ல விதமா ஐடியா கொடுத்து வச்சா சரிப்பா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல அந்த மீடியாவும் வந்தாங்களா, அது யாருமே உண்மையான ஆசிரமத்துல இருந்தோ மறுபக்கம் அந்த டொனேஷன் வாங்க ஆளுங்க யாருமே இல்லைங்க. எல்லாமே மல்லி ஏற்பாடு பண்ண ஆளுங்க தான். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லிக்கு இப்போ விஜய் காப்பாற்ற பணம் தேவை முப்பது லட்சம். ஆனால் அந்த காசை எங்கேருந்து திரட்ட முடியும்? விஜய் காசை தான் எடுக்க முடியும். விஜய் கிட்ட இருந்து ஏமாத்தின காசை விஜய் மூலியமாவே நம்ம பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கிட்ட அழகா அந்த காசை அடிச்சிட்டாங்க. இதே போயிட்டு இவங்க பார்த்தா வக்கீல் கிட்ட கொடுக்கறதோட மட்டும் இல்லாம விஜய்க்காக ஆதரவா இருக்காங்களே எல்லாரையும் ஒரு பக்கம் திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா விஜயை காப்பாத்தி ஆகணும், விஜய் அப்படியே விட்டா வேலைக்கு ஆகாதுங்க, விஜய் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல்ல தள்ளப்பட்டிருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோர்ட் விடுவிச்சிடுறாங்க. ஆனா அதே சமயத்துல நம்ம வெண்பா, விஜய், மல்லி இவங்க மூணு பேரும் ஒன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. வாழ்க்கைன்னா நிறைய கஷ்டங்கள் எல்லாமே வரும், அதை எல்லாமே தாங்கி கொள்ற பக்குவம் நமக்குள்ள வரணும். அந்த பக்குவம் இல்லைன்னா கண்டிப்பா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரு இருந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா புயல் கடை கொஞ்சம் ஓய்வா பொறுமையா வரும், ஆனா இங்க அந்த மாதிரி வாய்ப்பே இல்லைங்க. செம்ம அப்படியே சும்மா டாப் டக்கரா ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்க புயல் அதி வேகமா. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கதிரேசனை பொறுத்த வரைக்கும் தான் பேத்தி தான் கூட இருந்தாகணும்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோள்ல இருந்தாரு. ஆனா இது இப்ப நடக்காது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயம் விழுந்துருச்சு. அந்த பயமே அவரை அழிச்சிடும்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். போயிட்டு நம்ம கோர்ட்ல இருக்காங்களா வக்கீல் எல்லாருக்கிட்டையும் ஒரு பக்கம் பேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படியோ கேதர் பண்ணிடுறாங்க. நம்ம மல்லியோட ஆதரவு வக்கீல். அவரு வந்து இதை எல்லாமே போட்டு காட்டுறாங்க. இதை பாத்தீங்களா, இவரோட வேலை எல்லாமே எல்லாரையும் வேலைக்கு வாங்கி எப்படியாவது விஜய் ஜெயில தள்ளி மறுபக்கம் வெண்பாவை இவங்க கூட அழைச்சுன்னு போயிடணும்னு சொல்லிட்டு தான் இவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களே தவிர எல்லாரும் நல்லா இருக்கணும், யாரையும் எந்த கஷ்டம் படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நோக்கம் இவங்களது இல்லை. அதனால முற்றிலுமா இவங்களோட எல்லா எண்ணங்களையும் நாம தடை செஞ்சாகணும். இல்லைன்னா லாஸ்ட்ல விஜய் மட்டும் இல்லாம வெண்பாவோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீதிக்கே இங்க ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நீதி வேணும்னாவே இப்ப காசு கொடுக்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாதாடுற வாதாடல நம்ம நீதிபதிக்கே ஒரு பக்கம் கண் கலங்கிடுது. ஓகே விஜய் நீங்க நிரபராதி தான் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை சேர்த்து வைக்கணுமா, வெண்பாவை போய் மொத்தம் கொடுத்து அப்படியே கொஞ்சம் ஆரம்பிச்சிடறாங்க. வெண்பாவும் ஒரு பக்கம் பாசத்தை அள்ளி கொட்டுறாங்க அப்பா கிட்ட. அதே சமயத்தில் இதை பார்த்தா கதிரேசன் நிஷா இவங்க ரெண்டு பேருக்கும் வயிறு ஏறுது, ஐயோ நாங்க தோத்துட்டங்களேன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வச்சது யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதம் தாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆமாங்க ரஞ்சிதம் வந்து நம்ம விஜய்க்கு ஆதரவா நின்றுட்டாங்க. விஜய் நல்லவர், விஜய்க்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆதரவா நின்றுட்டாங்க ரஞ்சிதம். இதுக்கு என்ன காரணம், ரஞ்சிதோட திடீர் மாற்றத்துக்கு என்ன என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க காரணம் நம்ம அரவிந்த் தாங்க. அரவிந்த் அந்த அளவுக்கு போய் பேசி அவரோட பேச்சு திறமையால ரஞ்சிதத்தை கரெக்ட் பண்ணிட்டாரு. கரெக்ட் பண்ணிட்டாரு மீன்ஸ் கல்யாணம் பண்றதுக்கு தாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரஞ்சிதத்தை நம்ம விஜய் அரவிந்த் இருக்காருல, அவர் ஒன் சைடா லவ் பண்ணிருந்தாரு. இந்த விஷயத்த போய் சொல்றாரு. இவரோட பேச்சு எல்லாமே இதுக்கு முன்னாடியே ரஞ்சிதத்துக்கு பிடிச்சிருந்துச்சு. இப்ப இதெல்லாம் பேசுறத கேட்டதை பிடிச்சிட்டு சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம், இதுக்கு நடுவுல நம்ம யாருக்கும் எந்த பாவம் செய்ய தேவையில்ல, விஜய் ரிலீஸ் பண்ண செய்யணும், விஜய்க்கு நீ சொல்ல போறது பொய் சாட்சின்னு சொல்லிட்டு உனக்கும் நல்லா தெரியும் எனக்கும் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது ஆமான்னு சொல்லிட்டு அது வீடியோவோ எடுத்து வச்சிருக்காங்க ரஞ்சிதா மனசு மாறுமோன்னு சொல்லிட்டு. ஆனா ரஞ்சிதா மனசு மாறலைங்க. இது யாருக்கிட்டையும் சொல்லாம போயிட்டு ரஞ்சிதா அவங்களோட வேலையை காட்டிடுறாங்க. இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நம்ம விஜய் வெளியே வரத்தை யாராலையும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. விஜயோட கொடி தான் இனிமே பறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த சந்தோஷம் நீடிக்குமா இல்லை இன்னும் பிரச்சனைகளை கொண்டு வருவாங்களா? நான் போய் ஹைகோர்ட்ல இந்த கேஸை வந்து திருப்பி அப்பீல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் பேசினிருக்காரு. ஐயோ சொட்ட மாட்டா, நீ எங்கனாலும் போய் பண்ண, அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம விஜய் ஒரு ஸ்மைல்ல வந்துடுறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.